வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, போன வாரம் அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 14 பேர் அதிமுகலேருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தாங்க. டெல்லியில் அந்த இணைப்பு நிகழ்ச்சி வந்து நடந்துச்சு. இதை நம்ம பார்த்துருப்போம். அப்போ அதிமுகவினர் ஒரு விமர்சனம் முன் வச்சாங்க. என்ன விமர்சனம் அப்படின்னா, அதிமுகலேருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அதில் முக்காவாசி பேர் ரொம்ப வயசானவங்க, 75 வயசு 80 வயசானவங்க, 70 வயசுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் கிண்டல் வந்து பண்ணாங்க. அப்போ கூட வந்து பாஜகவினர் எப்படியும் அவங்கள்ட்ட இருந்து அனுபவ ரீதியாக நிறைய கருத்துக்களை வந்து எங்களால் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த சில பேரும் பதிவுகள் போட்டாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாஜகல இருந்து விலகி 2 பேர் இப்போ அதிமுக வந்து சேர்ந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து 2 பேர் வந்து சேர்ந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நபர் யாரு அப்படின்னா கௌதமி அவர்கள். நடிகை கௌதமி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ராஜபாளையம் தொகுதியில வந்து தொகுதிக்காக வந்து வேலை பார்த்தாங்க. தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஸோ அந்த விரக்தியில வந்து இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகலேருந்து விலகி அதிமுக வந்து சேர்ந்திருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுடைய சிறுபான்மை அணி இருக்கு பார்த்தீங்களா, தமிழக பாஜகவுடைய சிறுபான்மை அணியில ஒரு முக்கியமான பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பாத்திமா அலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பாஜகலேருந்து விலகி இப்போ அதிமுக வந்து சேர்ந்திருக்காங்க. இப்போ இது தொடர்பாக பெரிய டிபேட் வந்து நடக்குது. அன்னைக்கு அதிமுகலேருந்து விலகி பாஜக சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களை அதிமுகவினர் கலாய்ச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பேரெல்லாம் வந்து பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வெறும் 2 பேர் பாஜகலேருந்து விலகி அதிமுகவில் சேர்ந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ராஜதந்திரம் அப்படிங்கிற பேரில் இப்போ வந்து ரைட்டப் வந்து எழுதிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக கலாய்ச்சிக்கிருக்காங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த ஒரு கட்சியிலிருந்து மாறி இன்னொரு கட்சியில் சேரக்கூடிய அந்த டிபேட் இருக்குல்ல அதிமுக பாஜக இடையே, இந்த டிபேட் எப்போ ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா, பாஜகவுடைய ஐடி விங்கில் தலைவராக இருந்த சிடி நிர்மல்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பாஜகலேருந்து விலகி அதிமுகவில் வந்து சேர்றாரு. சேர்ந்த அன்னைக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி அதிமுகவில் வந்து சேர்றாரு. இத்தனைக்கும் அப்ப அதிமுக பாஜக ஒரே அணியாக தான் இருந்தாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போதும் பாஜகவுடைய மாநில தலைவரை அதிமுகவில் சேர்ந்த ஒரு நபர் மிக மோசமாக மிக இழிவாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணி சமூக வலைதளத்தில் பதிவு போடுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து சந்தித்த பிறகு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வந்து தடுத்திருக்க வேண்டாமா? சேர்றது சேராதது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் ஒரு கட்சியுடைய மாநில தலைவரை இந்த அளவுக்கு மோசமாக இழிவாக பேசக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்திருக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டிபேட்டு அப்பவே வந்து நடந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காரு.
முதல் ஃபேஸை வந்து பார்த்தீங்க, இப்போ ரெண்டாவது ஃபேஸு மற்ற கட்சிகளிலிருந்து விலகி பாஜகவில் சேர இருக்கக்கூடிய ரெண்டாவது ஃபேஸை கூடிய விரைவாக பார்க்க போறீங்க. இந்த ரெண்டாவது ஃபேஸில் பாஜகவில் சேர போறாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த எண்ணிக்கை முதல் ஃபேஸை விட மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. கூடிய விரைவாக மேலும் அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவுடைய முன்னாள் பதவியில் இருந்தவங்களாம் இப்போ வந்து பாஜகவில் கூடிய விரைவாக சேர போறாங்க. அந்த நிகழ்வு கூடிய விரைவாக நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, SP Velumani இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக சேர்ந்தாங்கல்ல, அவங்கள என்ன சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா வயதானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதற்கு annamalai இப்ப என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இருக்காரு, அதிமுகவுடைய பொதுச் செயலாளருடைய வயசு வந்து என்ன? வேலுமணி அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட வகையில் பெரிய மரியாதை இருக்கு, ஆனா வயதை பத்தி பேசி அவங்க கட்சியுடைய தலைவரை வந்து கேவலப்படுத்துறாரு. அதிமுக இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களுடைய வயசெல்லாம் என்ன? நத்தம் விஸ்வநாதன் அவர்களுடைய வயசெல்லாம் வந்து என்ன? திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய வயசெல்லாம் என்ன? அப்ப அதிமுக பொதுச் செயலாளர் என்ன இளைஞரா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப annamalai அவர்கள் இப்ப கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அப்ப annamalai யுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகள்ல இருந்து விலகி bjpயில வந்து சேர்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள செய்தியாளர்கள் முன்னாடி உட்கார வச்சு அந்த கட்சியுடைய தலைவர்களை விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். ஆனா பாஜகலேருந்து விலகி 2 பேர் வந்து அதிமுகவில் சேர்ந்து தலைவரை வந்து பூங்கொத்து கொடுத்து சந்திச்சு இந்த கட்சியுடைய மாநில தலைவரான என்ன விமர்சனம் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொன்னாங்க. அதிமுக திராவிட கட்சிகள் இதெல்லாம் பண்றாங்க, ஆனால் நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai இப்போ வந்து உறுதியாக தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இப்போ நடிகை கௌதமி அவர்கள் பாஜகலிருந்து விலகி அதிமுக சேர்ந்தது குறித்து உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.